வணக்கம். இந்திய டென்னிஸ் தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். சிதம்பரம் நகர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக நமது இதய தெய்வம் எம்ஜிஆர் முப்பத்தி மூன்றாவது நினைவு நாளை முன்னிட்டு கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் கே எஸ் கே பாலமுருகன் அவர்கள் ஆணைப்படி சிதம்பரம் நகர கழக சார்பாக பி கே மணிவண்ணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் மாநில தகவல் தொழில்நுட்ப இணை செயலாளர் ராமதாஸ், மாவட்ட அவைத்தலைவர் மணிவேலன், மாவட்ட பொருளாளர் மோகன், ஒன்றிய செயலாளர் கணேசன் சுப்பிரமணியசாமி முத்தையன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் மீரான், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தங்க வாசுதேவன், நகர அவைத்தலைவர் சிவகுமார், நகர இணை செயலாளர்கள் ஜாகிர் உசேன் தரணி, நகர துணை செயலாளர் டெல்டா மோகன் இளையராஜா, நகர பொருளாளர் பாலிஷ் நடராஜன், மாவட்ட பிரதிநிதி சீனிவாசன் பிரபு, நகர எம்ஜிஆர் மன்ற செயலாளர் வைத்தியலிங்கம், நகர மகளிர் அணி செயலாளர் மீராதேவி உதயா அண்ணாமலை, பேரூராட்சி செயலாளர் அறிவழகன், குமராட்சி ஒன்றிய துணை செயலாளர் முத்துக்குமரன், நகர தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் தெய்வமணி, மணிராஜ், நிஷாந்தன், பார்த்திபன், ஷாஜா, வார்டு செயலாளர்கள் திருநீலகண்டன், பிரபாகரன், ராஜராஜன், மாரி, சபிராஜ், கவியரசன், சங்கர் குமார், கோதண்டராமன் மற்றும் கழக தொண்டர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். நன்றி.